எம்ஜிஆர் நடித்தாலே ஒரு படம் வந்து ஹிட்டு தான் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து கேட்டிருப்போம். ஆனால் இங்கே ஒருத்தர் வேற ஒன்று சொல்லியிருக்காரு. வாங்க அது என்னன்னு இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மொத்த படம் பாடலும் ஃப்ளாப், காரணமே எம்ஜிஆர் தான். இசையமைக்க மறுத்த எம்எஸ்வி. தான் இசையமைக்கும் முதல் படம் எம்ஜிஆர் என்பதால் எம்எஸ் விஸ்வநாதனுக்கு எம்ஜிஆர் மீது மிகுந்த அன்பும் பாசமும் உண்டு என்றாலும் பாடல் விஷயத்தில் எந்த சமரசத்திற்கும் எப்போதும் உடன்பட்டதே இல்லை எம்எஸ் விஸ்வநாதன். பல சமயங்களில் எம்ஜிஆருக்கு அவருக்கும் கருத்து மோதல்கள் வந்திருக்கிறது. தமிழ் சினிமாவின் முடிசூடா மன்னனாக எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்திலேயே அவருக்கு எதிராக துணிச்சலான கருத்துக்களை சொல்லும் உரிமை பெற்றிருந்தார் எம்எஸ்வி. இனிமேல் எந்த மெட்டு போட்டாலும் எனக்கு முதல்ல ப பாடி காட்டணும், பாடல் வரிகள் வந்த பிறகு என்னை கேட்காமல் நீ ரெக்கார்டிங் செய்யக்கூடாது என எம்ஜிஆர் எம்எஸ்வியிடம் கூறியிருந்தார். அதற்கு எம்எஸ்வி ஒன்றுமே சொல்லாமல் ஒப்புக்கொண்டார் என்றால் அதற்கு காரணம் எம்ஜிஆர் பாடல்கள் மீது இருந்த ஈடுபாடு பற்றி அவருக்கு நன்றாக தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே ஜெமினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் அபூர்வ சகோதரர்கள் திரைப்படம் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னாம் ஆண்டில் நீரும் நெருப்பும் என்ற பெயரில் மீண்டும் தயாரானது. எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த இந்த திரைப்படத்திற்கு இசையமைப்பாளர் எம்எஸ்வி அபூர்வ சகோதரர்கள் படத்திற்கு இசையமைத்திருந்தார் எஸ் ராஜையா. அந்த படத்திற்காக அவர் இசையமைத்த எல்லா பாடல்களுமே சூப்பர் வெற்றி பெற்றது. ஆனால் அதே படத்தை தமிழில் தழுவி எடுக்கப்பட்ட நீரும் நெருப்பும் படத்தின் எந்த பாடல்களுமே வெற்றி பெறவில்லை. இதற்கு காரணம் எம்ஜிஆர் தலையீடு தான் என எம்எஸ்வி திடமாக நம்பினார். இந்த காலகட்டத்தில் தான் மியூசிக்கை மையப்படுத்தி ஒரு படத்தை எம்ஜிஆர் வைத்து எடுக்க திட்டமிட்டார். அது ஒரு மலையாள இயக்குனர் சேது மாதவன். ஆனால் எம்ஜிஆரோ இது ஒரு மியூசிக் படம், இதில் நான் நடிப்பதற்கு என்ன தகுதி இருக்கிறது என கேட்டார். ஒரு வழியாக சேது மாதவன் எம்ஜிஆரிடம் பேசி பேசி அந்த படத்தில் நடிக்க சம்மதிக்க வைத்தார். இந்த படம் மியூசிக் சம்பந்தப்பட்ட படம் என்பதால் எம்எஸ்வி இசையமைத்தால் நன்றாக இருக்கும் என எம்ஜிஆர் சேது மாதவனிடம் கூறினார். உடனே சேது மாதவன் எம்ஜிஆர் வீட்டிலிருந்து நேராக எம்எஸ்வி வீட்டிற்கு சென்று இந்த படத்தை பற்றி கூறி நீங்கள் தான் இசையமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். உடனே எம்எஸ்வி தயவு செய்து என்னை மன்னிச்சுக்கோங்க, இந்த படத்திற்கு என்னால் இசையமைக்க முடியாது என கூறியிருக்கிறார். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஹிந்தியில் வெளியான ஒரு படத்தின் ரீமேக். இந்த படம் இந்த பட பாடலுக்காகவே வெற்றி பெற்ற ஒரு படம். ஒருவேளை இந்த படத்தில் நான் இசையமைத்தாலும் ஹிந்தி பாடல்களைப் போல் என்னுடைய பாடல்கள் இல்லை என ரசிகர்கள் சர்வசாதாரணமாக சொல்லிவிடுவார்கள். அது மட்டுமில்லை, எம்ஜிஆரின் குறுக்கீடு இருக்கும். நீரும் நெருப்பும் படத்திற்கு எம்ஜிஆர் குறுக்கீடு செய்ததால் தான் அந்த பாடல்கள் வெற்றி பெறவில்லை. அதை போல இந்த படத்திற்கு இருந்தால் என்ன செய்ய முடியும்? எம்ஜிஆருக்கு இசை மீது அதிக ஈடுபாடு இருப்பதை நான் மறக்க மாட்டேன். ஆனால் அவர் தலையீடு இல்லாமல் இருந்தால் இன்னும் சிறப்பாக என்னால் செய் இசையமைக்க முடியும் என ஒரு கட்டுரையில் எம்எஸ்வி கூறியிருப்பதாக இந்த தகவலை சித்ரா லட்சுமணன் ஒரு பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். எம்ஜிஆருக்கு இசை மீது இருக்கிற அக்கறை கரெக்ட் தான். பட் அது வந்து இசையமைப்பாளர் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பெட்டராகவே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சார் வந்து விட்டுருந்தாங்கன்னா இன்னும் அவரோட பாடல்கள் நிறையா ஹிட் ஆயிருக்கும்னு எனக்கு என்னமோ தோணுது. ஸோ மேலும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிருங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் என்ன வந்து டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கிறது. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.